நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். நான் திருநெல்வேலி S.S.Manian பேசுகின்றேன். நீசபங்க ராஜயோகம் பற்றி இன்று காணலாம். உங்கள் ஜாதகத்தில் நன்மை தரக்கூடிய யோக கிரகங்கள் வலிமை அடைந்தும் தீமை செய்யக்கூடிய பகை கிரகங்கள் வலுவிழந்தும் இருந்தால் நீங்கள் இந்த உலகில் அனைத்து செல்வங்களையும் பெற்று அதிர்ஷ்டசாலிகளாக வாழ்வீர்கள் என்பதே ஜோதிட விதி. ஒரு கிரகம் வலிமையுடன் இருக்கிறதா அல்லது வலுவிழந்து இருக்கிறதா என்பதை அக்கிரகம் இருக்கும் வீட்டின் நிலையை வைத்து கீழ்கண்டவாறு பிரிக்கிறது ஜோதிடம். உச்சம், மூலத்திரிகோணம், ஆட்சி, நட்பு, சமம், பகை, நீச்சம். மேற்கண்ட அமைப்பை வைத்து ஒரு கிரகத்திற்கு மதிப்பெண் தருவதாக இருந்தால் நீச்ச நிலைக்கு பத்தும், பகைக்கு பதினைந்து மதிப்பெண்களும், சமத்திற்கு இருபது மதிப்பெண்களும், நட்புக்கு நாற்பதும், ஆட்சிக்கு அறுபதும், மூலத்திரிகோணத்திற்கு எண்பதும், உச்சம் நூறு சதவீதம் என தோராயமாக கொள்ளலாம். இதன்படி ஒரு கிரகம் தனது மிக கீழான வலிமை அடைகின்ற நிலை நீச்சம் எனப்படுகின்றது. நீச்ச நிலையில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் தனது காரகத்துவ பலன்களையும் ஆதிபத்திய பலன்களையும் முழுமையாக தர இயலாது என்றும் சோதர சாஸ்திரம் சொல்லுகிறது. அதாவது ஒரு கிரகம் நீச்சம் பெற்றால் அக்கிரகம் சம்பந்தமான எந்த ஒரு விஷயமும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்காது. அந்த கிரகத்தால் உங்களுக்கு முழு பயன் இருக்காது என்பது இதன் பொருள். விதி என்ற ஒன்று இருந்தால் விலக்கு என்பது ஒன்று இருந்தே தீரும் என்பதன்படி ஒரு கிரகம் நீச்சபங்கம் பெறும் பொழுது இழந்த தன் வலுவை திரும்பப் பெறுகிறது என்பது சோதிட விதி. அதன்படி இந்த நீசபங்க அமைப்பில் மறைந்திருக்கும் சூட்சம் என்னவெனில், ஒரு கிரகம் முறையான நீச்சபங்கத்தை பெறும் பொழுது அது உச்சத்தை விட மேலான ஒரு வலிமை அடையும் என்பதே. இது மதிப்பெண் நிலையில் நூற்றுக்கு நூறு என்பதையும் தாண்டி நூற்றி இருபது என்கிற வினோத நிலையை பெறும். அதே நேரத்தில் இன்னொரு விளைவாக நீச்சபங்கம் பெறும் கிரகம் ஆரம்பத்தில் நீச்சத்தை தந்துதான் பிறகு வளர்ச்சியை தரும்.
அதாவது அந்த கிரகம் முதலில் ஒன்றுமில்லாத நிலையை ஏற்படுத்தித்தான் பிறகு உச்சத்திற்கு கொண்டு செல்லும். உதாரணமாக லக்னாதிபதி கிரகம் நீச்சமடைந்து முறையான நீச்சபங்கம் பெற்றிருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் முதலில் கஷ்டப்பட்டு ஒன்றுமில்லாத நிலையில் இருந்து வாழ்க்கையின் பிற்பகுதியில் பிரமிக்கத்தக்க வகையில் முன்னேற்றமடைவீர்கள். அதுபோலவே நீச்ச கிரகம் எந்த ஆதிபத்தியத்திற்கு உரியதோ அதுவும் முதலில் ஒன்றுமில்லாமல் இருந்து பிறகு வளர்ச்சி பெறும். முறையான நீசபங்கம் என்பதை உச்சத்தை விட மேலான நிலை என்பதற்கு ஏராளமான உதாரணங்களை சொல்ல முடியும். எடுத்துக்காட்டாக சூரியன் நீசம் பெற்றால் அரசு வேலை இல்லை, அரசு லாபம் கிடையாது, தலைமை பதவியும் பற்றி கனவு கூட காண முடியாது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அரசன் என்றால் நம்மில் பலருக்கு சட்டென்று நினைவுக்கு வருவது யார்? மன்னனாகும் வாய்ப்பு துளிக்கூட இன்றி இளையவனாக பிறந்து மூத்த அண்ணன் கொலை உண்டதாலும் முறையரசனான சித்தப்பன் இறந்ததாலும் வாழ்வின் பிற்பகுதியில் தற்செயலாக அரசனானவன் இந்தியாவில் இருந்த அரசர்களே வெளிநாடுகளில் வென்ற ஒரே தமிழ் பேரரசன் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்றும் நம் நினைவில் உள்ளவன் அரசருக்கெல்லாம் அரசன் என்ற ராஜராஜன் என்ற பெயர் பெற்ற நம் ராஜராஜ சோழன் ஐப்பசி மாதம் சூரியன் நீச்சம் பெற்ற நிலையில் பிறந்தவன். சுக்கிரன் நீச்சம் பெற்றால் கலைத்துறையை பற்றி கனவு கூட காண முடியாது, நடிப்பு வராது, பொதுமக்கள் மத்தியில் புகழுடன் தோன்ற முடியாது, குறிப்பாக சினிமாவில் ஜொலிக்க முடியாது. இந்தியா முழுவதும் அறியப்பட்ட நடிகர் இந்திய சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் சுக்கிரன் நீச்சமான அமைப்பில் பிறந்தவர். புதன் நீச்சம் பெற்றால் அறிவாளியாக முடியாது, நிமித்தத்தை நிமித்தத்துவம் இருக்காது, சிந்தனைத்திறன் சிறிதளவே இருக்கும், கணிதத்திறன் வராது, எதையும் புதிதாக கண்டுபிடிக்க முடியாது. உலக வரலாற்றில் இதுவரை பிறந்த விஞ்ஞானிகளில் முதலாம் அவர் என போற்றப்படும் மாபெரும் விஞ்ஞானி பிரபஞ்சம் பற்றிய உண்மைகளை கூறும் சார்பில் சார்பியல் தத்துவத்தை கண்டுபிடித்த இயற்பியல் மேதை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் புதன் நீச்சம் பெற்று இருந்த நிலையில் பிறந்தவர்.
குரு நீச்சம் பெற்றால் ஆன்மீகத்தில் உயர்வில்லை, தெய்வ அருள் கிடைக்காது. ஆனால் தன் பக்தர்களால் தெய்வத்தின் நிலையில் வைத்து வணங்கப்படும் புனிதர் பகவான் சத்யசாய் பாபா குரு மகரத்தில் நீச்ச நிலையில் நீச்சம் பெற்ற நிலையில் பிறந்தவர். இதைப்போல இன்னும் நிறைய உதாரணங்களை சொல்லலாம். அதே நேரத்தில் இது போன்றவர்கள் முதலில் வாழ்வில் நீச்ச நிலையில் ஒன்றுமில்லாத நிலையில் இருந்து பிறகு நம் துறைகள் உச்சத்துக்கு சென்றவர்களே. பெரும்பாலான ஜோதிடர்களுக்கு இந்த நீச்சத்தை நீச்ச பங்கத்தை அளவிடுவதில் குழப்பம் ஏற்படும். உனக்கு நீச்ச பங்க ராஜயோகம் இருக்கிறதே என்று ஜாதகரிடம் சொல்லுவார். கேட்பவரும் ராஜயோகத்தை எண்ணி கனவு காணும் நிலையில் அந்த திசை அவரிடம் உள்ளதையும் பார்த்து கொண்டிருக்கும். அப்படியானால் முறையான நீச்ச பங்கம் என்பது என்ன? அதை எப்படி கணக்கிடுவது? அதற்கு ஏராளமான விதிகள் உள்ளன. முக்கியமானவைகள்: நீச்சனுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சம் பெறுவது, உச்சக்கிரகம் அதாவது நீச்சக்கிரகம் உச்சருடன் இறைவது, நீச்சக்கிரகம் பரிவர்த்தனை பெறுவது, நீச்சக்கிரகம் வர்க்கோத்தமம் பெறுவது, நீச்சன் லக்கணம் அல்லது சந்திரகேந்திரத்தில் இருப்பது, நீச்சனுக்கு வீடு கொடுத்தவன் சந்திரகேந்திரத்தில் இருப்பது, நீச்சனின் ராசி அதிபதி பரிவர்த்தனை ஆவது, நீச்சனை இன்னொரு நீச்ச கிரகம் பார்ப்பது, நீச்சன் வக்கரம் அடைவது, நீச்சன் அம்சத்தில் சுபவர்க்கம் பெறுவது. இது போன்ற விதிகளில் பெரும்பாலானவற்றின்படி ஒரு நீச்ச கிரகம் நீச்சபங்கத்தை பெற்று, அதாவது ஒரு நீச்ச கிரகம் சந்திரகேந்திரத்தில் இருந்து அதனுடனான உச்ச கிரகமும் இணைந்து நீச்சன் வர்க்கத்துவம் பெற்று நீச்சநாதன் சந்திரகேந்திரத்தில் இருந்து வீடு கொடுத்தவன் பரிவர்த்தியும் பெற்று இதேபோல் அதிகமான முறையில் நீச்சபங்கம் பெற்றால் அதுவே முறையான நீச்சபஞ்சமாகும். இது போன்ற நிலைகளில் மட்டுமே அந்த கிரகம் நீச்சபங்க ராஜ ராஜயோகத்தை செய்யும். அப்போதுதான் அந்த நீச்சன் உங்களை தன் காரகத்துவங்களில், அதாவது செயல்பாடுகளில், வாழ்க்கையில் உச்சத்துக்கு கொண்டு செல்வார். இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.